Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பதினொன்று ஒன்று இருபத்தி நாலு வியாழக்கிழமை மார்கழி மாத பௌஷ அமாவாசை அப்படின்னு சொல்வார்கள். மிக மிக ஒரு முக்கியமான சக்தி வாய்ந்த அமாவாசை. குலதெய்வத்தின் அருளும் ஆசியும் பாதுகாப்பும் கிடைக்க, அடகு நகை மீட்க, கடன் தீர அமாவாசை இரு முடிச்சு உப்பு பரிகாரம் கண்டிப்பாக செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது வந்து தொடர்ந்து செய்பவர்களுக்கு தெரியும். சக்தி வாய்ந்த இரண்டு பரிகாரங்களையும் நீங்கள் இந்த அமாவாசைக்கு தவற விடாமல் செய்து பாருங்கள். நிச்சயமாக குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் அந்த அடகு நகை மீட் மீட்பதற்கான ஒரு வழியும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, அமாவாசை அனைத்துமே வந்து மிக மிக முக்கியமான சக்தி வாய்ந்த நாட்கள். அன்று நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமும் உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை வந்து கொடுக்கும். அந்த வகையில் இந்த அமாவாசையில் குல தெய்வத்தின் அருளையும் ஆசியையும் குலதெய்வத்தின் பாதுகாப்பையும் பெறுவதற்கு, மேலும் இந்த அடகு வைத்த நகைகளை மீட்பதற்கும் பொன்னும் பொருளும் சேர்வதற்கும் ஒரு இரண்டு உப்பு பரிகாரத்தை பார்க்க போகின்றோம். அமாவாசை நேரத்தை பார்த்திடலாம். பத்தாம் தேதி இரவு எட்டு ஐந்து, புதன்கிழமை எட்டு ஐந்துக்கு ஆரம்பித்து பதினொன்றாம் தேதி மாலை ஆறு முப்பத்தி ஒன்று வரைக்கும் வந்து அமாவாசை இருக்கின்றது. இந்த இரண்டு பரிகாரங்களையும் நீங்கள் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை தாராளமாக முழுவதும் நீங்கள் வந்து செய்து கொள்ளலாம். முதலில் இந்த குலதெய்வ வழிபாட்டிற்குரிய அந்த உப்பு பரிகாரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு மஞ்சள் நிற துணி, ஒரு பிடி கல்லுப்பு, ஒரு சின்ன துண்டு வசம்பு, பச்சை கற்பூரம், இதுதான் வந்து தேவை. இதை வந்து ஒரு மஞ்சள் நிற அந்த காட்டன் துணியில் அந்த கைப்பிடி கல்லுப்பை வந்து வச்சு முதல்ல உங்கள் குலதெய்வத்தை மனதார வந்து வணங்கி கொள்ளுங்கள். குலதெய்வத்திடம் என்ன வேண்டுதல் வேண்டுமோ அதை வந்து வையுங்கள். குலதெய்வத்தின் அந்த ஆசீர்வாதம் கண்டிப்பாக எங்களுக்கு வேண்டும் அப்படின்னும் வேண்டுதல் வச்சு குலதெய்வத்தின் பாதுகாப்பு எங்களுக்கு எந்த ஒரு தீமையும் வராமல் வந்த அந்த ஒரு தீமையை நிலைவாசலோடு வெளியில் அனுப்ப வேண்டும் அப்படின்ற கோரிக்கையும் வைத்து குலதெய்வத்தை உங்கள் வீட்டிற்குள் நீங்கள் அழைக்க இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு உதவி செய்யும். இந்த மாதிரிலாம் செஞ்சு வழிபட்டு நீங்கள் அந்த முடிச்சை வந்து கட்டி உங்கள் வீட்டு நிலைவாசலை நீங்கள் வந்து கட்டி கொள்ளும் பொழுது நிச்சயமாக அந்த குலதெய்வத்தின் அருளும் ஆசீர்வாதமும் அந்த ஒரு பாதுகாப்பும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த முடிச்சை மீறி உங்களுக்கு வந்து எந்த வித தீய சக்தியோ கண் திருஷ்டியோ போட்டி பொறாமையோ எதுவுமே வந்து அண்டாமல் உங்களை உங்கள் குலதெய்வம் பாதுகாப்பாக பார்த்து கொள்ளும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த அடகு நகை மீட் மீட்கும் amavasai uppu parigaram.
இதை நீங்கள் செய்வதன் மூலம் உங்களுக்கு வந்து அந்த பொன்னும் பொருளும் சேரும். கண்டிப்பாக அடகில் இருக்கக்கூடிய அனைத்து நகைகளையும் மீட்பதற்கு ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த அமாவாசை உப்பு பரிகாரம். இதற்கு என்ன தேவை அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். ஒரு கைப்பிடி கல்லுப்பு, பச்சை கற்பூரம், ஐந்து ரூபாய் நாணயம், சின்னதாக ஏதாவது ஒரு தங்கம், தங்கம் இல்லைன்னா வெள்ளி கொலுசு முத்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உடைந்த ஒரு தங்கம் இருந்தால் கூட போதும். காது, இந்த தோடு, திருகாணி அந்த மாதிரியான சின்ன ஒரு பொட்டு பொருள் இருந்தால் கூட போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெள்ளியை வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை எல்லாவற்றையும் அந்த மஞ்சள் துணியில் வச்சுட்டு அதை வந்து ஒரு முடித்தா முடிச்சாக கட்டி நீங்கள் வந்து அந்த நிலைவாசலில் கட்ட வேண்டும். இதை செய்யும் பொழுது நீங்கள் உங்கள் மனதில் நன்றாக வேண்டிக் கொள்ள வேண்டும். எனக்கு வந்து இந்த பொன்னும் பொருளும் சேர வேண்டும், அடகு நகை அனைத்தையுமே சீக்கிரம் மீட்டு எனது வீட்டிற்கு வந்து விட வேண்டும், தங்கம் வந்து மேலும் மேலும் சேர வேண்டும் அப்படின்னு தங்கமே இல்லாதவர்கள் கூட இதை செய்து மேலும் மேலும் வந்து அவங்க வீட்டில் தங்கம் வந்து பெருகி இருக்கின்றது. அதனால் ஒரு அற்புதமான பரிகாரம் தங்க நகைக்காக, அடகு நகைக்காக இதையும் நீங்கள் தாராளமாக செய்யுங்கள். இதை வந்து தொடர்ந்து செய்து வரும் பொழுது தங்கம் உங்களை விட்டு எங்கும் வந்து செல்லாது, மேலும் மேலும் பெருகும். அடகு வைத்த நகை அனைத்தும் உங்களை தேடி வீட்டுக்கே வந்துவிடும். இந்த இரண்டு முக்கியமான சக்தி வாய்ந்த பரிகாரங்களை இந்த மார்கழி மாத அமாவாசையில் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் விரைவிலேயே கண்டிப்பாக கிடைக்கும். அந்த குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். போன முறை செய்திருந்தீங்க அப்படின்னா இதை முதல் நாளே எடுத்து அந்த தண்ணீரில் உப்பை கரைத்து ஊற்றிவிட்டு துணியை மட்டும் அலசிட்டு மற்ற பொருட்களை வைத்து அந்த பச்சை கற்பூரம் மட்டும் மீண்டும் புதிதாக வச்சு நீங்கள் வந்து செய்யலாம். அது கரைந்து போயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசைக்கும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக நம்ம சொன்ன அந்த பலன்கள் அனைத்தையுமே நீங்கள் வந்து பெற முடியும். அதுவும் இந்த அமாவாசையை தவற விடாதீர்கள். ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசை அன்று அனுமன் ஜெயந்தியும் வருகின்றது. அதனால் நீங்கள் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டு இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது குல தெய்வத்தின் அந்த ஆசீர்வாதம் நிச்சயமாக அந்த ஒரு பாதுகாப்பும் உங்கள் வீட்டிற்கு கிடைக்கும். அந்த நகையை அனைத்தும் மீட்கக்கூடிய ஒரு அற்புதமான வழியும் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.